இங்க ஒரு பணக்கார ஜோடி இருக்காங்க. அவங்களோட பொண்ணை சிட்டில இருக்கிற பெரிய ஸ்கூல்ல சேர்க்க ட்ரை பண்றாங்க. ஆனா எங்கேயுமே அட்மிஷன் கிடைக்க மாட்டேங்குது. அதே நேரம் இவங்க வீட்டுல வேலை பார்க்கிற டிரைவரோட பொண்ணுக்கு பெரிய ஸ்கூல்ல அட்மிஷன் கிடைச்சிடுது. எப்படின்னு கேட்டா கோட்டான்னு சொல்றான். என்னன்னு தெரிஞ்சுக்க அந்த ஸ்கூல்ல போய் விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது, வசதி இல்லாத பத்து ஸ்டூடெண்ட்டுக்கு வருஷ வருஷம் குலுக்கல் முறையில சீட்டு கொடுக்கறது தெரிய வருது. அந்த ஸ்கூல்ல வேலை பார்க்கிற ஸ்டாஃபோ காசு கொடுத்தா அவங்க பொண்ணோட பேரும் அந்த குலுக்கல்ல வரும்னு சொல்லிட்டு இவங்க கிட்ட காசு வாங்கிக்கிறாங்க. கோட்டால இருக்கிற சீட்டை காசுக்கு விக்கிற விஷயம் நியூஸ்ல வந்ததும் அந்த ஸ்கூலோட பிரின்சிபால் இந்த வருஷம் நாங்க பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணி தான் தேர்ந்தெடுக்க போறோம்னு சொல்றாங்க. தங்களோட பொண்ணுக்கு சீட்டு கிடைக்கிறதுக்காக ஏழையா காட்டிக்க நினைச்ச இவங்க நடுத்தர மக்கள் வாழ்ற இடத்துல போய் வாழ ஆரம்பிக்கிறாங்க. இவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிறவங்களோ இவங்க கஷ்டப்படுறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இவங்களுக்கு தேவையான உதவியெல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. அவங்களோட பையனுக்கும் அந்த ஸ்கூல்ல சீட்டு கிடைக்கும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப அந்த ஸ்கூல்ல இருந்து வந்த வாத்தியார் இவங்களை செக் பண்ணிட்டு உண்மையான ஏழைன்னு நம்பிடுறாரு. ஒருவேளை அந்த ஸ்கூல்ல அட்மிஷன் கிடைச்சா நீங்க இருபத்தி நாலாயிரம் ரூபாய் கட்டணும்னு சொல்றாங்க. இவங்க கிட்ட காசு இருக்காதுன்னு நினைச்ச பக்கத்து வீட்டுக்காரரோ காருக்கு முன்னாடி விழுந்து அடிப்பட்ட மாதிரி நடிச்சு அந்த கார்காரங்கிட்ட இருந்து காசை வாங்கி இவங்களோட பொண்ணு அட்மிஷனுக்கு கொடுக்கறாரு. அதை பார்த்து இவர் மனசு உடைஞ்சு போயிடுறாரு. அந்த குழுக்கள்ல இவரோட பொண்ணுக்கு சீட்டு கிடைச்சிடுது. ஆனா இவங்க பக்கத்து வீட்டுக்கார பையனுக்கு சீட்டு கிடைக்காம போயிடுது. அப்படி இருந்து இவங்களோட பொண்ணுக்கு சீட்டு கிடைச்சதுனால அவங்க சந்தோஷமாகிடுறாங்க. இவங்களுக்கு சீட்டு கிடைச்சதுனால இவங்களோட பழைய வாழ்க்கைக்கு திரும்பி போயிடுறாங்க. அப்படி இருந்தும் பக்கத்து வீட்டுக்காரரை ஏமாத்திட்டோமேன்னு குற்ற உணர்ச்சியோட இருந்த இவரு அந்த பக்கத்து வீட்டுக்காரர் பையன் படிக்கிற கவர்மெண்ட் ஸ்கூல்ல போய் பாக்குறாரு. அது ரொம்பவே மோசமா இருக்கிறதுனால அதை சரி பண்றதுக்கான காசை கொடுத்து அந்த ஸ்கூலையே புதுசா மாத்துறாரு. இப்ப அந்த பக்கத்து வீட்டுக்காரர் அந்த ஸ்கூலை இப்படி மாத்துறவங்களை பார்த்து நன்றி சொல்லணும்னு வராரு. இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இவங்க அவரை ஏமாத்தின விஷயம். இப்ப அந்த பக்கத்து வீட்டுக்காரர் அந்த ஸ்கூலுக்கு போய் உண்மையை சொல்றேன்னு போறாரு. ஆனா அங்க போயிட்டு அந்த குழந்தைய பார்த்ததும் உண்மையை சொல்ல மனசு வராம திரும்பி வந்துடுறாரு. இப்ப அந்த ஸ்கூலுக்கு போன இந்த பொண்ணோட அப்பா பிரின்சிபலை பார்த்து எல்லா உண்மையும் சொல்லி அந்த பையனுக்கு தன்னோட பொண்ணோட சீட்டை கொடுக்க சொல்றாரு. ஆனா அந்த பிரின்சிபலோ அந்த பையனுக்கு அந்த சீட்டை கொடுத்தா எங்களுக்கு எந்த பெனிஃபிட்டும் இருக்காதுன்னு சொல்லிடுறாங்க. இவங்களுக்கு தெரிஞ்சுதான் அந்த விஷயம் நடக்குதுன்னு தெரிஞ்ச இவரு அந்த ஸ்கூல் ஆனுவல் டேல போயிட்டு எல்லா உண்மையும் சொல்லிட்டு தன்னோட பொண்ணு இந்த ஸ்கூல்ல படிச்சா சரியா இருக்காதுன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்துடுறாரு. பிரைவேட் ஸ்கூல்ஸ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.